வேதவினா போட்டி பைபிள் ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அநேகர் நம்முடைய வேதனா போட்டியில இணைந்து வேதாகமத்தை அனுதினமும் படித்து கொண்டு வருகிறார்கள். சிலர் புதிதாக இணையும் பொழுது நாங்கள் யாருக்கு பதில் அனுப்ப வேண்டும், எப்படி பதில் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அநேகர் பல கேள்விகளை கேட்கிறார்கள். நாங்கள் வேதவினா போட்டிக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வைத்திருக்கிறோம். 9003800866 என்ற நம்பர். இது ஆபீஸ் நம்பர். இது வேதனா போட்டியுடைய கேள்விகள் வெளியிடக்கூடிய நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் யாரும் பதில் அனுப்பக்கூடாது. புதிதாக வருகிறவர்கள் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய மாவட்டத்தை நீங்க அனுப்புங்க. அவர்கள் உங்களை குழுவில் இணைத்து விடுவார்கள். குழுவில் இணைத்து விட்ட பிறகு நீங்கள் சற்று கொஞ்சம் அமைதியாக நீங்கள் காத்திருந்தால் குழு தலைவர் அவர்கள் வெளியிடுவார்கள். என்னுடைய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பதிலை நீங்க அனுப்புங்கன்னு சொல்லுவார்கள். நீங்கள் புதிதாக குழுவில் இணைந்த பொழுது உங்களுக்கு அந்த குழு வந்து எம்டியாக இருக்கும். ஸோ காலியா இருக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யறதுன்னு உங்களுக்கு புரியாது. அப்ப நீங்க ஒருவேளை அந்த அட்மின் உங்களுக்கு அனுப்பல அப்படின்னா கூட vedhavinapotti.org இணையதளத்துல உங்களுடைய மாவட்ட தலைவர் யார், அவருடைய அட்மின் நம்முடைய ஃபோன் நம்பர் என்ன அப்படின்றத நீங்க நம்ம வெப்சைட்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய மாவட்ட 60 மாவட்ட 60 குழுவுடைய தலைவருடைய ஃபோன் நம்பர், பெயர் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்து அவரவர் அந்தந்த மாவட்ட தலைவர்களுக்கு நீங்க அனுப்பலாம். 6 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு நம்முடைய வேதனா போட்டி நடைபெறுகிறது. உற்சாகமாக நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். வேதனா போட்டி ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகிவிட்டதே, நான் திடீர்னு இப்ப இணையலாமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டார்கள். அதியாக முடிந்து விட்டது. இப்ப யாத்திராகமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் இணையலாமா என்று கேட்டபொழுது கூட நிச்சயமாக இணையலாம். எப்போ வேணாலும் நீங்க இணையலாம். இணைந்து நீங்கள் வேதாகமத்தை படித்து முடிக்கலாம். நீங்கள் இணையுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. அதனால நீங்கள் இணைந்து உற்சாகத்தோடு நீங்கள் பைபிள் படிங்க. தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வேதனா போட்டியும் உங்களுக்கு பரிசுகளை அளிக்கும். God bless.